ஹாய் மக்களே, நான் உங்கள் நீர் பறவை மீனவன். மக்களே, வழக்கம் போல் நம்ம இன்னைக்கு தொழிலுக்கு போய்கிட்டு இருக்கோம். மக்களே, இன்றைக்கி நம்ம பகல் தூட்டாவுக்கு தான் போனோம் மக்களே. ஆனால் காரை எதுவும் கிடைக்கல. ஒரே ஒரே காரை தான் கிடச்சிருக்கு நமக்கு இன்றைக்கி. இப்போ அதை கொண்டு தான் போகிறோம் மக்களே கடலுக்கு. மக்களே, இங்கே பாருங்கள், கனவா பிடிச்சிட்ருக்காங்க ஒரு சில பேர். இவங்க எப்படி கனவா பிடிப்பாங்கன்னா, ஒரு நாட்டு படகுல வந்து ஒரு 30 பேர் 35 பேர் வந்து ஒரு நாட்டு படகுல வந்து மொத்தமாக வருவாங்க. அந்த நாட்டு படகு வந்து கடலில் வந்து கனவா பிடிக்கிற இடத்துல வந்து அந்த 30 பேரையும் இறக்கி விட்ருவாங்க. ப்ளோட்டை, ஒரு சின்ன ப்ளோட்டை வந்து படகு மாதிரி செஞ்சு அவங்க ஒரு சின்ன துடுப்பு வச்சுருப்பாங்க. அவங்க வந்து இறால் கட்டையை போட்டு வந்து கனவா பிடிக்கிறாங்க. இங்கே பாருங்கள் மக்களே, எப்படி கனவா பிடிக்கிறாங்கன்னு. இவங்களை கடலில் இறக்கி விட்டோடனே இவங்க அந்த சின்ன துடுப்பை வச்சு தொடுத்து ஒவ்வொரு பாறை போய் வந்து கனவா பிடிப்பாங்க மக்களே. மத்தியானம் ஒரு 2-3 மணி வந்துருச்சுன்னா இவங்க வந்து அந்த நாட்டு படகுல வந்து கரைக்கு திரும்புவாங்க. நம்ம வந்து 5 மணி 6 மணி வரை கனவா பிடிப்போம். இவங்க வந்து 2-3 மணி வரை தான் கிடப்பாங்க. இவங்க பிடிக்கிற ஒவ்வொரு கனவையும் வந்து இவங்களுக்கு தான் சொந்தம் மக்களே. இது எப்படின்னா, அந்த நாட்டு படகுக்கு வந்து இவங்க வாடகை கொடுப்பாங்க. ஒவ்வொரு பேர் வந்து வாடகை கொடுத்துட்டு இப்படி கனவை பிடிச்சி அந்த நாட்டு படகு வாடகை கொடுத்துட்டு அதில் வர காசை இவங்க எடுத்துப்பாங்க. எப்படி பார்க்குறாங்க பார்த்தீங்களா மக்களே தொழில். காற்று இல்லாத நேரமாக இருக்கனால இவங்க இப்படி தொழில் பார்க்குறாங்க. ஆனால் காற்று இருந்துச்சுன்னா ரொம்பவே கஷ்டம். ரொம்ப கஷ்டத்தின் மத்தியில் வந்து ரொம்பவே தொழில் பார்க்குறாங்க இவங்க. என்ன செய்கிறது மக்களே, மீனவர்கள் வந்து இப்படி தான். மீன் இந்த தொழில் பார்க்குறது ரொம்பவே சிரமந்தான். அந்த கஷ்டத்தின் மத்தியில் வந்து தொழில் பார்க்குறாங்க. ஸோ நம்ம சேனலுக்கு வந்து நிறைய பேர் ஃபாலோ பண்ணுங்கள் மக்களே, உங்களுடைய ஆதரவு தாங்க. மக்களே வந்து மீனவர்கள் எப்படி தொழில் பார்க்குறாங்க அது தெரிஞ்சுக்கணும் நம்ம சேனலை ஃபாலோ பண்ணுங்கள்.
ஹாய் மக்களே, பட்டமச்சன் பேசுகிறேன். இப்போ தான் காலை சாப்பாடு சாப்பிட போகிறோம், பாருங்க.
ஏன் சாப்பாடு எடுத்து
ஹாய் மக்களே, பட்டமச்சன் பேசுகிறேன். காலை சாப்பாடு இப்போ சாப்பிட போகிறோம், பாருங்க. வெங்காயம் கிடக்கு, மீன் பாருங்க பாருங்க, மீன் கிடக்கு. இப்போ காலை சாப்பாடு சாப்பிட போகிறோம். ஹாய் மக்களே, பட்டமச்சன் பேசுகிறேன். காலையில் ஒரு 5 மணிக்கு தொழிலுக்கு வந்தோம். தூட்டை பிடிக்க தூட்டை பிடிக்கல. இப்போது கடைக்கு போகிறதுக்கு ஓட போகிறோம். நிறைய ரொம்ப மோசமாக இருக்கு. தூட்டம் அறவே பிடிக்கல. என்னன்னு தெரியல. போயிட்டு பார்த்தோம், பட்டில் ஒரு தூட்டம் வரல. மொத்தம் ஒரு காரை பிடிச்சது. அதை பிடிச்சிட்டு இப்போ கனவுக்கு ஓட போகிறோம்.
ரொம்ப ரொம்ப தூட்டை ரொம்ப சிரமமாக இருக்குது. தூட்டை அறவே பிடிக்கல. அது ஏதாச்சும் நமக்கு தொழில் நடந்தால் தான் காசு கிடைக்கும். 2000, 3000 இது கிடைக்கும். இல்லைன்னா அது இல்லை. மீன் தொழில் போட்டால் தான் கையில் காசு, இல்லைன்னா மாசு. அதுக்கப்புறம் 30 லிட்டர் மண்ணெண்ணெய், ஒரு நாளைக்கு 30 லிட்டர் மண்ணெண்ணெய் காலி செலவு. அப்புறம் ஒரு பார் ஐஸு, அது ஒரு 150 ரூபா. அதுக்கப்புறம் அந்த செலவுக்கெல்லாம் நீ தொழில் போட்டால் தான் எல்லாத்துக்கும் எங்களுக்கு இதாக லாபம். இல்லைன்னா நட்டத்தில் ஓடும். அது கஷ்டத்தோட கஷ்டம்தான். என்ன பண்ண தெரியல. ஆமாம், இன்ஜினு, பெட்ரோல் செலவு எல்லாம் சேர்த்து பார்த்தா ரொம்ப ரொம்ப நட்டத்தில் ஓடுது. இங்கே போனால் தான் ஏதாச்சும் மீனோ இல்லை கனவையோ பிடிச்சா தான் எங்களுக்கு ஆளுக்கு 2000, 3000 ரூபா பங்கு பகிர முடியும்.
மக்களே, இப்போ நம்ம வந்து வரையாத்துனோம். அதாவது பிளாஸ்டிக் மீனை போட்டு நம்ம இப்போ இழுத்துட்டு போயிட்டுருக்கோம். ஒரு சில நேரங்களில் வந்து இதில் நமக்கு சீலா மீன் கிடைக்கும் மக்களே. இன்றைக்கி வந்து காற்றும் இல்லை, நீரோட்டம் வந்து சின்ன நீரோட்டமாக தான் இருக்குது மக்களே இன்றைக்கி. ஸோ இன்றைக்கி வந்து சவாலாக தான் இருக்கும் மீன் தொழில் செய்கிறது. மக்களே, இன்றைக்கி வந்து கயிறு போட்டு இழுத்துட்டு போயிட்டு இருக்கும்போது ஒரு இடத்துல வந்து பறவைகள் அதிகமாக முச்சிட்டே இருந்துச்சு. என்னன்னு போய் பார்த்தா அந்த இடத்துல சின்ன மீன் அதிகமாக ஓடிக்கிட்டு இருந்துச்சு. நாங்கள் கச்சால வச்சு கோரி எடுத்துருக்கோம். பாருங்கள் மக்களே, எவ்வளோ சின்ன மீன். கச்சால வச்சு அப்படியே நாங்கள் கோரி எடுத்துருக்கோம். நிறைய வந்திருக்கு மீன். இந்த மீனை வந்து நாங்கள் இம்பிளிசான்னு சொல்லுவோம். பாருங்கள் எவ்வளோ மீனுன்னு. ஒரு சில பேர் வந்து இந்த மீனை வந்து தீக்குச்சி மீனுன்னு சொல்லுவாங்க மக்களே. ஸோ ஒவ்வொரு ஏரியாவை பொறுத்து ஒவ்வொரு பேரும் இருக்கும். நாங்கள் வந்து வரையாத்தினோம். அதாவது பைபர் மீனை போட்டு நாங்கள் இழுத்து ஓடிக்கிட்டு இருக்கும்போது ஒரு இடத்துல பறவை அதிகமாக முச்சிக்கிட்டு இருந்துச்சு. ஸோ அதை வச்சு தான் நாங்கள் கண்டுபிடிச்சி கிட்ட போய் கச்சால வச்சு கோரி எடுத்துருக்கோம். எங்களுக்கு நிறையா இம்பிளிஸாக கிடச்சிருக்கு மக்களே.
மக்களே, இந்த கயிறு போட்டு இழுத்துட்டு போயிட்டு இருக்கும்போது மீன்கள் வந்து எந்த இடத்துல பாய்ச்சல் அதிகமாக இருக்குது அப்படிங்கிறது வந்து எங்களுக்கு சரியாக தெரியாது. இந்த சின்ன சின்ன இரைகள் வந்து போயிட்டு இருக்கும்போது பறவைகள் வந்து அந்த இடத்துல கூட்டம் அதிகமாக போகும். இந்த சின்ன சின்ன இரையை வந்து கொத்தி சாப்பிட்றதுக்கு வந்து பின்னாடியே போயிட்டுருக்கும். அப்போ இந்த சின்ன இரை கூட்டத்தில் தான் பெரிய மீனும் கலந்து போய்கிட்டே இருக்கும். ஸோ இந்த பறவை அதிகமாக போய்கிட்டு இருந்துச்சுன்னா அந்த இடத்துல தான் நாங்கள் நேராக வச்சு கயிற்று போட்டு இழுத்துட்டு போவோம். இன்றைக்கி வந்து காலையில் காற்று இல்லை மக்களே. இன்றைக்கி மழை வரும் போல். இருளம் வந்து அதிகமாகவே இருக்குது. இன்றைக்கி மேகத்து வாக்கில் காற்றும் அதிகமாக தான் வந்துகிட்ருக்கு. காலையில் ஒரு காற்றும் இல்லை. இன்றைக்கி வந்து இருளம் அதிகமாக இருக்க இடத்த பார்த்து தான் நாங்கள் கிளம்பி போய்கிட்டே இருக்கோம். என்ன செய்கிறது, தொழில் பார்க்கணும்ல. இன்றைக்கி வந்து நமக்கு பகல் தூட்டா வந்து அதிகமாக பிடிக்கல மக்களே. ஒரு வள்ளத்தில், தெரிஞ்ச வள்ளத்துலேருந்து ஒரு 5 கொழுவாலை வாங்கியிருக்கோம். ஸோ அதை வச்சு தான் இன்றைக்கி நம்ம சீலா மீன் பிடிக்க போக போகிறோம். எறா போட்டாச்சு, சீலா மீன் பிடிக்குதான்னு பார்க்கலாம் மக்களே. மக்களே, வந்து சீலா மீன் தான் கொழி வருது.
திறக்க மாட்டான். இல்ல, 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 விட்டுறா, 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 விட்டுறா. இல்ல, அதை விடு. இதுதான் பிடிச்சது. அங்க நிக்கு. தூக்கா, தூக்கா.
மட்டும் கொளுத்தட்டி இங்கே தான்.
வேற இல்ல, ஒரு வாட்டி தான் வச்ச முடியும்.
பிரச்சனை இல்லை, எத்தனை வாட்டி வச்சாலும்.
தூண்டில் மாட்டேன். தொக்கி இதுல ஒரு
வாய்.
இது எங்கே?
கையில.
ஹாய் மக்களே, காலையிலேருந்து ஓடி இப்போ தான் ஒரு 5 மணி ஒரு மீன் கொத்துச்சு.
ரெண்டு மூணு நாள் வலிச்சு வலிச்சு கொண்டு வேலை. பிடிச்சி வச்சிருந்தா ரெண்டாவது நீ சில ஒரு தூட்டா மேலே உண்டு.
இந்த பழத்தை கையில் வச்சுருக்கோம் பாருங்க.
நான் பார்க்கல, தூட்டா வரணும்னு பார்த்தேன் வலிச்சு.
ஒரு மீனை பிடிச்சி நம்ம இப்போ ஸ்டோரில் வந்து ஐஸ் அடித்து போடுறோம் மக்களே. இதுதான் ஸ்டோரு. இதில் தான் நாங்கள் மீனை வந்து ஐஸ் அடித்து போடுவோம்.
ரெண்டு பேர் தட்டுதானே.
கொஞ்சம் மேல அடிச்சு பாருங்க. அடிச்சு போட்டு மீன் சேரோட ஐஸ் ஐஸ் ஆக்க வைக்கணும்.
மக்களை, இன்றைக்கி வந்து பகல் முழுவதும் தொழில் பார்த்து சாயந்தரம் ஒரு 5 மணி போல் தான் நமக்கு ஒரு சீலா மீன் கிடச்சிருக்கு. ஸோ லேட் ஆயிடுச்சு. இப்போ நம்ம கரைக்கு தான் போயிட்டுருக்கோம். மக்களே, இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். அப்படி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நீங்கள் போடுற ஒவ்வொரு லைக்கும் ஒவ்வொரு சப்ஸ்கிரைப் தான் அடுத்தடுத்து ஒரு நல்ல வீடியோ நான் உங்களுக்கு கொடுத்துட்டே இருப்பேன் மக்களே. ஸோ நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்களுடைய ஆதரவை எங்களுக்கு தாங்க மக்களே.